வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு பதினாறாவது நாளுக்கான விடைகளை முதல்ல இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மாதிரி நேற்றும் முந்தின நாளும் போடும்போது என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தது அப்படின்னா, அந்த கொஷின் நம்பர்ஸை தப்பாக போட்டிருக்கேன். கண்டினியூவாக நம்பர் இல்லாமல் அந்த அஞ்சு அஞ்சு நம்பர் தப்பாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இன்றைக்கி தேதியிலேருந்து அதை கரெக்டாகவே போட்டுட்டேன். அதே மாதிரி முதல்ல பத்து நாளுக்கு நடந்த கொஷின் பேப்பருக்கான கொஷின் பேப்பருடைய பிடிஎஃப் லிங்க்கையும் நான் கீழே தரேன். நீங்கள் அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எழுபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு காண்க. அதாவது ஒரு உருளை வடிவம் கொடுத்துருக்காங்க, உருளையினுடைய வளைபரப்பு கேட்டிருக்காங்க. உருளையினுடைய வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரிஞ்சால் முடிஞ்சிச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உருளையின் வளைபரப்புக்கான ஃபார்முலா டூ பை ஆர்ஹெச். அப்போ டூ இன்ட்டு பையோட வேல்யூ நமக்கு தெரியும் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம். இது பாருங்கள், ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினாலு சென்டிமீட்டர் இன்ட்டு உயரம் ஹெச், உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா இருபது சென்டிமீட்டர். கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்த்தோன்னா ஒரு ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மீதி இருக்கிறத பெருக்கிட்டா முடிஞ்சிடுச்சு. இரண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. மொத்தத்தையும் பெருக்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுர சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சரிங்களா? ஸோ உருளையினுடைய வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரியணும். ஏற்கனவே நம்ம டூ டைமென்ஷனுக்கு இருபரிமாண வடிவங்களுக்கு பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுலாம் ஃபார்முலா போட்டிருக்கோம். முப்பரிமாண வடிவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு வீடியோ போடுறேன். அதை பார்த்தோன்னா ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்ததாக எழுபத்தி ஏழு, ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பு காண்க. ஆக்சுவலாக மேலே சொன்ன அதே கொஷின் தான், அதே நம்பர்ஸ் தான். ஆனால் அங்கே வளைபரப்பு கேட்டிருந்தோம், இங்கே என்ன கேட்டிருக்கோம்னா மொத்த புறப்பரப்பு கேட்டிருக்கோம். அப்போது உருளையினுடைய மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா தெரியணும். ஸோ அந்த ஃபார்முலாஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் தனித்தனி கொஷினாக சொல்லியிருக்கேன். உருளையுடைய மொத்த புறப்பரப்புக்கான formula two pi r into h plus r. கரெக்டாக? உருளையினுடைய வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? Two pi RH. உருளையினுடைய மொத்த புறப்பரப்புக்கு two pi r into h plus r. அப்போ டூ இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னா பதினாலு into h plus r. H plus ஆர்னா ஹெச்சையும் ஆரையும் கூட்டணும். ஹெச்சோட வேல்யூ இருபது, ஆரோட வேல்யூ பதினாலு, இருபதையும் பதினாலையும் கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி நாலு. பாருங்கள், ஒரு ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, அப்புறம் மீதி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, ரெண்டு, முப்பத்தி நாலு. மொத்தத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர்னு கிடைக்கும் பெருக்குனீங்கன்னா. So two nine nine two option B தான் இதுக்கு உண்டான சரியான விடை. இந்த மாதிரி வளைபரப்போ மொத்த புறப்பரப்போ கேட்குறாங்க அப்படின்னா இதுக்கு இன்னொரு விதத்துல ஈஸியாக பதில் சொல்லலாம். நான் அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்போது வளைபரப்பு இல்லை மொத்த புறப்பரப்பு இல்லை கன அளவு அந்த மாதிரி இது மாதிரி கேட்குறாங்க முப்பரிமாண வடிவங்களில். முப்பரிமாண வடிவங்களில் இந்த உருளை, கூம்பு, இதை மாதிரி நான் உங்களுக்கு அந்த ஃபார்முலா சொல்லும்போது சொல்கிறேன் அப்படின்னா என்னன்றதெல்லாம். இந்த மாதிரி கேட்குறாங்கன்னா கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் பதினோராம் வாய்ப்பாட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட உங்களால் ஈஸியாக ஆன்சர் சொல்ல முடியும். ஃபார்முலா போட்டு போகிறது ஒரு மெத்தட். சப்போஸ் அந்த ஃபார்முலா தெரியல, எல்லா இடத்துல மறந்துடுச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன கவனிக்கலாம்னா கீழே இருக்கிற நாலு ஆன்சரில் எது பதினோராம் வாய்ப்பாட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஆன்சர் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், பதினோராம் வாய்ப்பாட்டில் வரணும்னா ரூல் என்ன, ஒரு நாலு நம்பர் இருக்குது அப்படின்னா அதோட ஒன்றை விட்டு ஒரு நம்பரை கூட்டணும். ஒன்றை விட்டு ஒரு நம்பர், இப்போ ஒன்றையும் ஆறையும் கூட்டினா ஏழு. அந்த மாதிரி மீதி இருக்கிற ஒன்றை விட்டு ஒரு நம்பர் ஏழையும் ஜீரோவையும் கூட்டினா ஏழு. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிங்கன்னா வர ஆன்சர் ஜீரோவோ இல்லை பதினொன்னோ வரணும். என்ன வரணும்? ஜீரோ இல்லாட்டி பதினொன்று மடங்காக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் எதால் வகுப்படும் அப்படின்னா பதினொன்றால் வகுப்படும் அப்படிங்கிறது தான் ரூல். அப்போ இதில் பாருங்கள், ஆப்ஷன் ஏவில் அந்த மாதிரி வருது. இதில் ஒன்று ஏழு எட்டு ஆறு ஜீரோவும் ஆறு வரல. இங்கே ஒன்று ஆறு ஏழு ரெண்டு ஜீரோ ரெண்டு மைனஸ் பண்ணால் வரல. ஒன்று ஆறு ஏழு ஏழு அஞ்சு பன்னெண்டு மைனஸ் பண்ணால் ஜீரோவோ பதினொன்னோ வரல. அப்போ இது கிடையாது. ஸோ ஆன்சர் எதுன்னு முடிவு பண்ணலாம்னா ஆப்ஷன் ஏன்னு முடிவு பண்ணலாம் பாருங்கள். இது ஒரு ஐடியா. ஸோ நீங்கள் இதே மாதிரி இந்த எழுபத்தி ஏழாவது கேள்விக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சொன்ன ஐடியா படி இங்கே மேட்ச் ஆகுதான். சப்போஸ் ரெண்டு ஆன்சர் அந்த மாதிரி ஜீரோ வந்துடுது இல்லை பதினொன்று வந்துடுது அப்படின்னா அப்போ வேறு வழி கிடையாது. அப்போ நம்ம என்ன தான் பண்ணி ஆகணும் அப்படின்னா ஃபார்முலா தான் யூஸ் பண்ணி ஆகணும். உதாரணத்துக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டும் பத்து, எட்டு ரெண்டும் பத்து, மைனஸ் பண்ணால் ஜீரோ இங்கே வருது. ரெண்டு ஒன்பதும் பதினொன்று, ஒன்பது ரெண்டும் பதினொன்று, மைனஸ் பண்ணால் ஜீரோ வருது. இங்கேயும் ஜீரோ வருது, இங்கேயும் ஜீரோ வருது. இதிலோட பாருங்கள், ரெண்டு ஒன்பதும் பதினொன்று, ரெண்டு ஒன்பதும் பதினொன்று, மைனஸ் பண்ணால் ஜீரோ வருது. மூணு ஆன்சருமே பதினோராம் வாய்ப்பாட்டில் வருது பாருங்கள். அப்போ இங்கே வேறு வழி கிடையாது. இங்கே கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா ஃபார்முலா தெரிஞ்சால் மட்டும்தான் போட முடியும் பாருங்கள். ரெண்டு ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டக்குன்னு இந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா போட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? எது தோணுதோ அந்த நேரத்தில் அதுக்கேற்ற மாதிரி. அடுத்ததாக பாருங்கள், எழுபத்தி எட்டு எண்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் உருளையின் விட்டம் காண்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா முதல் கையில் வளைபரப்பு கேட்டாங்க, இங்கே வளைபரப்பு கொடுத்துட்டாங்க. உருளையினுடைய வளைபரப்புக்கு என்ன formula? Two pi r h. இதைத்தான் அவங்க எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு சென்டி சதுர சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ பாருங்கள், டூ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தெரியாது, அவங்க தான் விட்டம் கேட்டிருக்காங்க. ஆர் இன்ட்டு ஹெச் தெரியும், ஹெச் வந்து பதினாலு ஈக்குவல் டு எண்பத்தி எட்டு. கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஒரு ஏழு ஏழு ஈரேழு பதினாலு, மீதி இருக்கிறது எல்லாத்தையும் அந்த பக்கம் எடுத்துகிட்டு வரலாம். மீதி பெருக்குனீங்கன்னா ரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு. அந்த எண்பத்தெட்டு அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா வகுத்தல் ஆகிடும். எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி வகுத்தல், மீதி ஆன்சர் ஒன்று. அப்போ ஆரம் ஒன்று. ஆனால் பாருங்கள், அவங்க ஆரம் கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? விட்டம். வட்டம் பற்றி சொல்லும்போதே சொல்லியிருக்கோம், விட்டம்னா ஆரத்தை ரெண்டால் பெருக்கணுன்னா கிடைக்கிறது தான் விட்டம். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு. ஸோ விட்டம் எத்தனை சென்டிமீட்டர்னா ரெண்டு சென்டிமீட்டர். நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆன்சர் ஒன்று வரவே ஒன்றுன்னு போட்டுருவோம். அவங்க ஆரம் கேட்டிருந்தா தான் ஒன்று, விட்டம் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ரெண்டு சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்த எழுபத்தி ஒன்பது, நீளம் மூன்று மீட்டர் மற்றும் விட்டம் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது.
எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பு உருள் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? இப்போ இதில் பாருங்கள், நீளமும் விட்டமும் கொடுத்துட்டாங்க. விட்டம் இரண்டு புள்ளி எட்டுனா இப்போ சொன்ன மாதிரி தான், ஆரம் கொடுத்துட்டு விட்டம் தேவைன்னா ரெண்டால் பெருக்கணும். விட்டம் கொடுத்துட்டு ஆரம் தேவை அப்படின்னா பாதி ஆக்கணும், ரெண்டால் வகுக்கணும். அப்போ ஒன்று புள்ளி நாலு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு உருளையை வச்சு தோட்டத்தை சுற்றிட்டே வராங்களாம். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அதனுடைய வலைபரப்பு, வலைபரப்புக்கான ஃபார்முலா டூ பை ஆர்ஹெச். அப்போ டூ இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தான் அதை சொல்லியிருக்கோம். எவ்வளோ சொல்லியிருக்கோம்? ஒன்று புள்ளி நாலு இன்ட்டு உயரம். உயரம்ன்றது நீளம்ங்கிறது ஒன்று தான். லென்த்து ஹைட்டு அப்படிங்கிறதெல்லாம் ஆழம் டெப்த்துங்கிறதெல்லாம் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் ஒரே அர்த்தம் தான். அப்போ நீளம் உயரம் வந்து மூணு, கரெக்டாக? ஸோ இதில் பாருங்கள், ஒரு ஏழு ஏழு ஜீரோ புள்ளி ஈரேழு பதினாலு, கரெக்டாக? மொத்தம் எத்தனை சுற்று சுற்றுறாங்க அப்படின்னா எட்டு சுற்று. அப்போ இன்ட்டு எட்டு, இது கூட எதையும் பெருக்கணும் அப்படின்னா எட்டால் பெருக்கணும். ஸோ ரெண்டு இருபத்தி ரெண்டு ஜீரோ புள்ளி ரெண்டு மூணு எட்டு. நீங்கள் ஜீரோ புள்ளி ரெண்டால் பெருக்க வேண்டாம், ரெண்டால் பெருக்குனா போதும். கடைசியாக வர ஆன்சரில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கலாம். அப்படி பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டுன்னு கிடைக்கும். கடைசியிலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும் இல்லையா? ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருக்கிறதால அப்போ கடைசிலேருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிட்டிங்கன்னா ஆன்சர் ரெண்டா இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு, இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு. இங்கே பாருங்கள், அந்த ஆன்சர் ரெண்டு இடத்துல இருக்குது பாருங்களேன். இங்கேயும் இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு தான், இங்கேயும் இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு தான். ஆனால் அலகு கொடுக்கும்போது இங்கே சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இங்கே சதுர மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதை கவனமாக போடணும். பாருங்கள், அவங்க கொஷினில் சொல்லும்போது என்ன கொடுத்தாங்கன்னா நீளமும் அதனுடைய விட்டமும் கொடுக்கும்போது மீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? அப்போ ஆன்சரும் எதில் தான் இருக்கணும் அப்படின்னா சதுர மீட்டரில் தான் இருக்கணும். அப்போ இது ஆன்சர் கிடையாது. ஆப்ஷன் சி இரநூத்தி பதினொன்று புள்ளி ரெண்டு சதுர மீட்டர். அதையும் கவனமாக போடணுமா, சதுர சென்டிமீட்டரா சதுர மீட்டரா, அவங்க கொஷினில் என்ன யூனிட் கொடுக்குறாங்களோ அந்த யூனிட்டை பொறுத்து தான், சரிங்களா? அடுத்ததாக எண்பதாவது கேள்வி. ஓரலகு தடிமனும் ஆறு அலகுகள் ஆரமும் கொண்ட எச் வட்ட வில்லைகளை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும் போது தோன்றும் திண்ம உருவத்தின் வடிவம் என்ன? இன்றைக்கி பார்த்த இந்த கொஷின் எல்லாமே டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்மா. இது பார்த்தீங்கன்னா அதில் இந்த உங்களுக்கு தெரியுமா இல்லை இவற்றை முயல்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின். டிஆர்பியோ இல்லை டிஎன்பிஎஸ்சியோ பொறுத்த வரைக்கும் இந்த இவற்றை முயல்கள் இருந்தெல்லாம் கொஷின் கேட்குறாங்க. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குற கொஷின் பேப்பர்ஸ்லையும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறேன். இப்போ ஃபார்முலாவாக யூஸ் பண்ணி போகிறது மாதிரி இருந்தால் ஃபார்முலா யூஸ் பண்ணி போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கும்போது தான் நம்ம தடுமாறுறது. இதில் பாருங்கள், ஒரு அலகு ஆரம் ஆறு அலகு தடிமன் கொண்ட ஆறு அலகுகள் ஆரம் கொண்ட எச் வட்ட வில்லைகளை ஒன்றின் மீது ஒன்றாங்க. ஒன்றுமே இல்லை, இது நம்ம உருளைக்கு சொல்கிற விளக்கமே தான். அந்த வட்ட வில்லைகளை மேலே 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 அடுக்கிட்டே வரோம் அப்படின்னா அப்போ கிடைக்கிற வடிவம் தான் நமக்கு என்னது அப்படின்னா உருளை வடிவம். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் உருளை, சரிங்களா? ஸோ இதோட நேற்று நம்ம சொன்ன கொஷின்ஸுக்கான ஆன்சர்ஸ் முடியுது. அடுத்ததாக இன்னைக்கு, அதாவது காலை எழுந்தவுடன் கணக்கு நாள் பதினேழுக்கான வினாக்கள் எண்பத்தி ஒன்று. இதில் வரக்கூடிய கொஷின்ஸ்லாம் எந்த டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கேன்னா கனச்சதுரம் கனச்செவ்வகம் டாப்பிக்கை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு அஞ்சு கேள்வியோ பத்து கேள்வியோ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த டாப்பிக்கை பற்றின ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால் ஸோ எண்பத்தி ஒன்று, ஒரு கனச்சதுர வடிவ நீர் தொட்டியானது அறுபத்தி நான்காயிரம் லிட்டர் நீர் கொள்ளும் எனில் அந்த தொட்டியின் பக்கத்தின் நீளத்தை மீட்டரில் காண்க. இது எண்பத்தி ஒன்று. அடுத்து எண்பத்தி ரெண்டு, உலோகத்தாலான ஒரு கனச்சதுரத்தின் பக்க அளவு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அதனை உருக்கி பதினெட்டு சென்டிமீட்டர் நீளம் மற்றும் பதினாறு சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கனச்செவ்வகம் உருவாக்கப்படுகிறது. அந்த கனச்செவ்வகத்தின் உயரத்தை காண்க. அடுத்ததா எண்பத்தி மூணு, ஒரு கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு ரெண்டாயிரத்தி நானூறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் பக்கப்பரப்பை காண்க. எண்பத்தி நான்கு, ஏழு சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள ஒரே மாதிரியான இரண்டு கனச்சதுரங்கள் ஒன்றுடன் ஒன்று பக்கவாட்டில் இணைக்கப்படும் பொழுது கிடைக்கும் புதிய கனச்செவ்வகத்தின் மொத்த பரப்பு காண்க. எண்பத்தி ஐந்து, கனச்சதுரத்தின் மொத்த பரப்பு நானூற்றி எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் பக்கப்பரப்பை காண்க. ஸோ இந்த எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஐந்து வரைக்குமான கேள்விகளுக்கு விடைகள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விளக்கமான விடைகளையும் இன்னொரு ஐந்து கேள்விகளையும் நாளைக்கு தரேன். ஏறக்குறைய பாருங்கள், இதோட எண்பத்தஞ்சு கேள்வி ஆயிடுச்சு. நூறு கேள்வியை நெருங்க போகிறோம் நாம. ஓகேவாம்மா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கம்மா. All the best. Thank you.